Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். இன்றைக்கி நம்ம காவேரி க்யூட் க்யூட்டாக அழகழகான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யுவஸ் காவேரி அப்படின்னு சொல்லி அங்கே செடியில் பூத்த ரெண்டு பூவை எடுத்து அவங்களோட தலையில் வச்சு அழகாக இருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டாக நம்ம குட்டி பாப்பாக்கெலாம் வைப்போம் இல்லையா, ரெண்டு பக்கம் அந்த மாதிரி வச்சு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதில் ஒரு மெசேஜும், it's okay, okay to find happiness in little things, okay to zone out of chores, okay to prioritize yourself and your peace, okay to be real, okay to live a little, just a thought அப்படின்னு சொல்லி நம்மளோட காவேரி ரொம்ப க்யூட்டாக இந்த ஒரு பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு மெசேஜுங்க, little thought, just a thought அப்படின்னு சொல்லி அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாலும் ரியல் ஃபேக்ட்டுங்க இது. சின்ன சின்ன விஷயங்களில் நம்மளோட சந்தோஷத்தை தேடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் அவங்களோட சந்தோஷத்தை தேடினது தான் அந்த பூ போல இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட மெசேஜ். இப்போது நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு விஷயத்தை வந்து காவேரி அவங்களோட லைஃப்பில் அப்ளிகபிள் பண்ணி லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நல்லா இருந்தது அவங்களோட மெசேஜ் பார்க்குறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்கள மாதிரியே. டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஓடுறதுக்கே நம்ம எல்லாருமே முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ரசித்து பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா லைஃப் இன்னுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.